Hi friends, welcome to our channel. Friends, வழக்கம் போல் வீக்கெண்ட் அதுமா எல்லா ஸ்டாக்கும் எடுத்தாச்சு. ஸோ லாஸ்ட் டைம் வந்து கம்மியாக எடுத்திருந்தோம். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் வெரைட்டிஸ் எடுத்திருக்கோம். அதுபோக ஸ்பெஷலாக ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ யார் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி வந்து ஸ்டாக்கில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃபிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்கார் சீரிஸில் இம்போர்ட்டட் லைனேஜில் பார்த்தீங்கன்னா சில்லி ரெட் ஆஸ்கார் பார்த்துக்கோங்க. ஒரு பேர் எடுத்திருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 700ன்னு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செனகல், அல்பினோ செனகல் இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட சைஸ் வந்து 3.5 இன்ச் இருக்குது. இது சிங்கிள் பீஸ் ரேட் வந்து 320 ரூபான்ட்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கோங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா ஃபீட் எடுக்குது. நீங்களே இதில் பார்க்கலாம், அது எப்படி இறைய வந்து ஹண்டிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருக்குங்கிறத நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன மீன் பார்த்தீங்கன்னா டைகர் ஆஸ்கார். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 515 வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கோங்க. ஸோ நல்ல டாப் கிரேடில் இருக்குது பார்த்துக்கோங்க. அதுக்கு போக பார்த்தீங்கன்னா ரோசி பார்ப்பு வந்துருக்கு பார்த்துக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பேர் 20 ரூபாய்க்கு தான் நம்ம சோல்ட் அவுட் பண்ணுறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக நல்லா ஆக்டிவாக இருக்குது பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா ஃபிஷ்ஷில் வந்து எல்லா கலர் வேரியன்ட் கையில் வச்சுருக்கோம். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 20 ரூபா தான் பார்த்துக்கோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஸ்டேஜ், அதாவது ஒரு 2 இன்ச் நெருக்கி இருக்குது. நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விடோ டெட்ராவில் கலர் சீரிஸ் இருக்குது. ஒரு 4 கலர் இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 50 ரூபான்னு வச்சுருக்கோம். இது மிட் ரேஞ்ச் தான் பார்த்துக்கோங்க. ஸோ மிட் ரேஞ்சிலேருந்தே இந்த பீஸ் வந்து செலக்ட் பண்ணி வாங்க, அப்படின்னா தான் லைஃப் வந்து நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து டின் ஃபாயில் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து பேர் வந்து 50 ரூபான்னு வந்து நம்ம சோல்ட் அவுட் பண்ணலான்னு இருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் இருக்குது. நல்லா ஆக்டிவாக இருக்குது பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நார்மல் கோல்டு இருக்குது பார்த்துக்கோங்க. நார்மல் கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 20 ருபீஸ் இருக்குது. கோல்டு வந்து கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. பட் ஆனால் சைஸ் கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டி நல்லாயிருக்கு, நல்லா ஆக்டிவாக இருக்குது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கௌரா சீரீஸில் எல்லா வெரைட்டியும் இருக்குது. எல்லோ சீரீஸ், கிரே கௌரா இருக்குது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் கொலிசாவும் இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 50 ரூபான்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் எல்லா கலரும் ஒரே ரேட் தான். நீங்கள் வந்து தாராளமாக சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற கலர் எது வேணாலும் வந்து எடுத்துக்கலாம் பார்த்துக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரெட் டெவில் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சுக்கு மேலே இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து 250க்கு வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு அக்ரெஷனான ஃபிஷ் லாங் டைம் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மீன் வந்து தாராளமாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம் பார்த்துக்கோங்க. கலர் வேரியன்ட் வளர வளர நல்லாவும் இருக்கும். மெயில் ஃபிஷ்ஷாக இருந்தால் கண்டிப்பாக ஹம்ப் வரும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபிஷ்ஷில் வந்து ஒராண்டா கோல்டு இருக்குது. ஒராண்டா கோல்டு கொஞ்சம் சைஸ் கம்மி தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோல்டு கொஞ்சம் டிமாண்டில் போய்கிட்டு இருக்குது இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால. இது பேர் வந்து 150க்கு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பீட்டா லவர்ஸ்க்காண்டி பார்த்தீங்கன்னா OHM imported lineage betas எல்லாமே எடுத்திருக்கோம் பார்த்துக்கோங்க. கலர் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டில் நல்ல குவாலிட்டியாக ஹை கிரேடாக இருக்குது பார்த்துக்கோங்க. இது ஒரு பீஸ் வந்து 115 வந்து நம்ம ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுங்கிற கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது போக வந்து நார்மல் பீட்டாவும் இருக்கும். அதோட ரேட் வந்து பீஸ் வந்து 50 ரூபாய்க்கு வந்து நம்ம சோல்ட் அவுட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.
அடுத்து வந்து அல்பினோ கேட்ஃபிஷ் இருக்குது. ஸோ கேட்ஃபிஷ் பொதுவாகவே வந்து லாங் டைமாக அதே நேரத்தில் ரொம்ப பெருசாக வளரும் பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 120 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா வீடியோட ஸ்டார்டிங்கில், ஸோ ஒரு கெஸ்ட் வந்திருக்கான்ட்டு, அது இவங்க தான் பார்த்துக்கோங்க. கிராப் டபுள் ஹண்ட்ரட் கிராப் பார்த்துக்கோங்க. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் தான் இருக்குது. இது ஃபஸ்ட் டைமாக நம்ம கடைக்கு எடுத்திருக்கோம். இதோட பிஹேவியர்லாம் பெருசாக எனக்கு தெரில. வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் யாரும் இது வளர்க்குறீங்க, வீட்டில் வளர்க்குறீங்கன்னா இதுக்கு என்ன ஃபீட் பண்ணலாங்கிறத வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேருந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.
ஸோ இந்த வாரம் நம்ம கடையில் இந்த ஃபிஷஸோட ஸ்டாக்லாம் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்குறதோட இல்லாமல் மறக்காம நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி ஃபிஷஸ்லாம் வந்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது போக வந்து ஆன்லைனில் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு ஃபிஷ் ஸ்டாக்கோ இல்லை உங்களுக்கு வந்து அக்சரிஸ் எதுவும் தேவைப்பட்டாலும் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்க்ரீனில் தெரிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னால் டிரான்ஸ்போர்ட் முடிகிற பொருள் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for the video. Thank you.